mm ஆன்மீக கலசம். வாழ்க்கை ஜோதிடர் திரு பி முகுந்தன் முரளி.
சோதரர் சங்கத்தினுடைய சார்பாக மகரிஷி ஜோதிட ஆய்வு அறக்கட்டளையுடைய நிறுவனர் அவர்களுக்கு ரூபாய் ஐயாயிரத்தி நூறு அன்பளிப்பாக கொடுக்கின்றோம்.
இந்த அற்புதமான நன்கொடை கொடுத்த தாய் சங்கத்திற்கும் அவருடைய நிர்வாக குழு பொறுப்பாளர்களுக்கும் எங்கள் மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவித்தின் சார்பாக மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். பேசிட்டு போய்.
அதில் astrology க்குள்ளே அது ஒரு பாகம்தான். ம் இப்போ சொல்கிறேன், அப்படியே நீங்கள் எழுதிங்க தம்பி, எழுதிங்க. ம் சொல்லுவேன், நான் சொல்லுவேன் கூட. இல்லை கேலரி போட அது தேவையில்லை, அல்லதும் சொல்லியும்ல. காசுக்கு ஒன்றும் இல்லைங்க. சந்திரன் செவ்வாய் சேர்ந்தா காசுக்கு கிரகடைவு, சந்திரன் செவ்வாய் குரு சேர்ந்தா பணம். இப்போ நம்ம காசு பணத்தை நோக்கி ஓடுறோம்ல, அதை என்ன பண்ணணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்துக்கு செவ்வாய் சந்திரன் குரு தொடர்பு இருக்கும், சில பேருக்கு இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி காம்பினேஷன் எப்பப்போ அமையுதோ பேங்க்கில் டெபாசிட் பண்ணிங்க. ஒரு ஆயிரமோ ரெண்டாயிரமோ மூவாயிரமோ ஐயாயிரமோ உங்கள் பொருளாதார பலத்தை பொறுத்து. ஆனால் அந்த பட் பணத்துக்கு நீங்கள் என்னென்னா டெபாசிட் பண்ணக்கூடாது, பேங்க்கில் போடணும். வட்டி உங்கள் எஸ்பி அக்கௌண்ட்டுக்கு மாதம் மாதம் வர மாதிரி பண்ணிக்கிட்டிங்கன்னா மென்மேலும் உங்களுக்கு பணம் சேரும். இது குமாரசாமியில் தான் இருக்குது. குமாரசாமிங்கிற ஒரு நூலில் இது இருக்குது. காசுக்கு என்ன கிரகடை, செய் மதிகூடில் காசு என்க, செய்மதி குருகூடில் பணம் என்பது குமாரசாமியில் தான் இருக்குது. நான் ஒன்றும் புதுசாக கண்டுபிடிக்கல. ஏன்னா எங்கள் சங்கத்திலேருந்து யார் வந்தாலும் ஆதாரம்லாம் பேச மாட்டாங்க, அதுக்காக இதை சொன்னேன். எழுதிங்க. இப்போ நியூமராலஜியோட பேசிக் சொல்கிறேன். யாரோட டேட்டா பர்த் சொல்லுதீங்களா? யாரோட டேட்டா பர்த் சொல்கிறீங்களா? ஆ பதினாலு என்ன கிழமை? எத்தனை மணிக்கு போகிறீங்க? திங்கள் நைட் எத்தனை மணிக்கு போகிறீங்க? பன்னெண்டு மணிக்கு முன்னாலேயா? அண்ணே பன்னெண்டு மணிக்கு மேலே பிறந்தா தானே பதிமூணு முடிஞ்சு பதினாலு வரும். விழுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பர்த்து என்ன பீபடு பர்த் நம்பர் போடு. இதில் ஒரு அஞ்சே அஞ்சு கான்செப்ட் தான் மெயினுங்க. பர்த் நம்பர் பி மட்டும் போடுங்கண்ணே. இல்லை நானும் போடுங்க கொடு.
வேண்டா எப்படி இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நியூமராலஜியோட பேசிக்கே இந்த அஞ்சு விஷயம்தான். இப்போ இவரோட டேட் ஆஃப் பர்த்து பதினாலு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு திங்கக்கிழமை. இப்போ இந்த பதினாலுங்கிறது அஞ்சு. தம்பி இந்தாண்ட அஞ்சு போட்டுக்கோ, போட்டுக்கோ, இந்தாண்ட பிராக்கெட் ச சமங்குறி போட்டு போட்டுக்க. இப்போ இதெல்லாம் கூட்டி வேற என்ன, அஞ்சு எட்டு பதிமூணு இருபத்தி மூணு இருபத்தஞ்சி முப்பத்தொன்று நாலு போடு. இப்போ சாதாரணமாக நியூமராலஜி பார்க்குறவங்க டேட்டா பர்த்தும் கூட்டி வர்றதுன்னு தான் பார்ப்பீங்க. இதில் உதவி என்னன்னு ஒன்று இருக்குது. என்ன கிழமை பிறந்திருக்காரோ அந்த கிழமைக்கு பேர் உதவி என்னன்னு பேர். அப்போ ஞாயிற்றுக்கு ஞாயிறுக்கு ஒன்று அங்கே போட்டுக்கணும், சண்டேக்கு ஒன்று, மண்டேவுக்கு ரெண்டு, செவ்வாய்க்கு ஒம்பது, புதனுக்கு அஞ்சு, வியாழனுக்கு மூணு, சுக்கிரனுக்கு ஆறு, சனிக்கு எட்டு. இவ்வளோதான். இது பார்த்தீங்கன்னா இவரோட டேட்டா பர்த்து தான் பிறப்பு என்னன்னு பேருங்க. இதெல்லாம் கூட்டி வர எண்ணு முப்பத்தொன்று வருது இல்லைங்க, இது விதி எண். இதை மட்டுமே வச்சு பேர் அமைச்சிருவாங்க. அப்படி அமைக்கக்கூடாது. இப்போ இந்த உதவி எண் எப்படின்னா, இவர் பிறந்தது செவ்வாய்க்கிழமை, அப்போ ஒம்பது போடணும், இங்கே ஒம்பது போடுங்க. இப்போ இந்த மூணையும் கூட்டி வர நம்பர் இருக்கு இல்லைங்க, இதுதான் இவரோட தொழில் எண். பிறப்பு எண்ணையும் கூட்டி எண்ணும் உதவி எண்ணும் சேரதான் இவரோட தொழில் எண். அதுதான் இந்த உதவி எண் என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் சூரியனுக்கு ஒன்று, அதாவது ஞாயிற்றுக்கு ஞாயிற்றுக்கிழமைக்கு போனால் ஒன்றாம் நம்பரு, திங்கக்கிழமைக்கு ரெண்டாம் நம்பர், செவ்வாய்க்கிழமைக்கு ஒன்பதாம் நம்பர், புதன்கிழமைக்கு அஞ்சாம் நம்பர், வியாழக்கிழமைக்கு மூணு, வெள்ளிக்கிழமைக்கு ஆறு, சனிக்கிழமைக்கு எட்டு போட்டது. புரியுதுங்களா? இப்போ இந்த மூணையும் கூட்டுனீங்கன்னா இவருடைய தொழில் எண், பிறப்பு எண்ணையும் விதி எண்ணையும் தொழில் எண்ணையும் மட்டும்தான் கூட்டணும். அதுதான் இவரோட வாழ்க்கை எண். உதவி எண் எதுக்குன்னா வாழ்க்கை எண்ணை கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு சூட்சமம் தான், ஒரு ஃபார்முலா தான். உதவி எண் எதுக்கு? தொழில் எண் கண்டுபிடிக்கிற வரைக்கும் தான். பிறப்பு எண்ணையும் விதி எண்ணையும் தொழில் எண்ணையும் கூட்டினா தான் இவரோட லைஃப் நம்பர் என்ன அப்படின்னு கண்டுபிடிக்க முடியும். கொடுங்கண்ணா. அவ்வளோ அவ்வளோ அம்மா ரெண்டு தான் கொஞ்சம் அவ்வளோ கொடுங்க. லைஃப் நம்பர் கூட்டி போடு. ஒம்பது பதினெட்டு ஒம்பது தான்ப்பா.
காட்டிங்களா? ஓரளவுக்கு உங்களுக்கு புரியுதுங்களா? அதாவது பிறந்த தேதி எதுவோ அது பிறப்பு என்ன, இது எல்லாம் பிறந்த தேதி மாதம் வருஷம் கூட்டினீங்கன்னா அது விதி எண். என்ன கிழமையில பிறந்திருக்காங்களோ அதுதான் உங்களுக்கு உதவி எண். இங்கே பர்த் நம்பர், விதி எண், support number, work number, life நம்பர்னு போட்டிருக்கேன். இது பிறப்பு எண், இது விதி எண், இது உதவி எண், இது தொழில் எண், இது வாழ்க்கை எண். இந்த அஞ்சு தான் நியூமராஜோட பேசிக். இப்போ இங்கே அப்படியே ஒரு ஆர்டர் பார்த்தீங்கன்னா இதில் ஒன்று இருக்குது, ரெண்டு இருக்குது, மூணு இருக்குது, அஞ்சு இருக்குது, ஆறு இருக்குது, எட்டு இருக்குது, நாலு ஏழு இல்லை. இந்த இடத்துல ஒரு சின்ன நியூமராலஜியில் யாரும் சொல்லித்தர ரகசியத்தை உங்களுக்கு சொல்லித்தரேன், புரிஞ்சுங்க. ஞாயிற்றுக்கிழமை ஆறு மணிலேருந்து பன்னெண்டு மணிக்குள்ளே பிறந்தவங்களுக்கு உதவி எண் நாலாம் நம்பராக தான் போடணும். ஞாயிற்றுக்கிழமைக்கு பிறந்தவங்களுக்கு உதவி எண் சாயந்தரம் ஆறு மணி ஆயிடுச்சு, பன்னெண்டு மணிக்கு டேட்டு மாறிடுங்களா? அப்புறம் உதவி எண் ஒன்றும் யூஸ் பண்ணக்கூடாது, நாலாம் நம்பரை யூஸ் பண்ணணும். அதே மாதிரி திங்கக்கிழமைக்கு ஏழாம் நம்பரை யூஸ் பண்ணுங்கள், சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே நைட் பன்னெண்டு மணிக்குள்ளே. உதவி எண் வந்து அங்கே ஒன்றுக்கு பதிலாக நாளை போட்டுங்க. திங்கக்கிழமை நைட்டில் பிறந்தவங்களுக்கு ஏழு இல்லை, அவர் பன்னெண்டு மணி தாண்டி பிறந்துட்டார், நாலு இருபது ஏஎம் தானே. இல்லைன்னா அப்போ டேட் பதிமூணுல வரும், அப்போ டேட் பதிமூணுல அங்கே வரும். புரியுதுங்களா? இப்போ இவருக்கு எந்த பேர் கொடுத்தது? ஒரு ஜாதகத்துக்கு நம்ம பேர் கொடுத்த கிரகம்னு சொல்லுவோம். எந்த எந்த ஜாதகத்துக்கும் பேர் கொடுக்கணும்னா ஒன்று லக்னாதிபதி பேரை கொடுக்கணும், இல்லைன்னா பஞ்சமாதிபதி பேரை கொடுக்கும், இல்லைன்னா பாக்கியாதிபதி தான் பேரை கொடுக்கும். இப்போ இவருக்கு நியூமராலஜியில் எந்த நம்பர் பேரை கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் கண்டுபிடிக்கணும்னா ரொம்ப சிம்பிள் லாஜிக். இந்த இதுக்கெல்லாம் ஒரு பிரமிடு போட்டிங்கன்னா தீர்ந்து போச்சு. பதினாலு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு ஒரு பிரமிடாக போட்டிங்கன்னா இவருக்கு எந்த கிரகம் ஆக்டிவேஷன் கண்டுபிடிச்சிடலாம். போடுங்க. இந்த நம்பர் இவர் அறியாமே சுற்றிக்கிட்டு இருக்கும். அதுக்கு நீங்கள் ஒரு பிரமிடு தான் போடணும். இப்போ பேருக்கெல்லாம் போட்டு பிரமிடு போடுவாங்க. இவர் அறியாமல் ஒரு நம்பர் வேலை செய்யுதில்ல, அது எந்த நம்பர்னு நீங்கள் கண்டுபிடிக்கணும். இதுக்கு பிரமிடு போடுங்க. பிரமிடுங்கிறது ரொம்ப ஈஸிங்க. ஒன்று நாலு அஞ்சு, நாலு எட்டு பன்னெண்டுக்கு மூணு, எட்டு ஒன்று ஒம்பது, ஒன்று ஒம்பதும் பத்து, ஒம்பதாயிரம் பதினஞ்சுக்கு ஆறு, ஆறு ரெண்டு எட்டு. புரியுதுங்களா? இதுதான் பிரமிடு. இந்த நம்பரையும் இந்த நம்பரையும் கூட்டி போட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா கடைசியில் ஒற்றைலக்கம் வரும். இன்றைக்கி செல்போனில் ஆப் வந்துருக்கு, தலைகீழாக வரும். இதுக்கு ஒரு ஆப் இருக்குது, போட்டிங்கன்னா தலைகீழாக வரும். இப்போ இந்த அஞ்சாம் நம்பர் இவர் அறியாமல் சுற்றிக்கிட்டே இருக்கும். ஆனால் பி கே சந்திரசேகரோட நம்பர் தான், இவரோட டேட்டா பர்த் தான். ஆனால் உங்கள் பேர் எத்தனை இருக்குது? ஐம்பது. அஞ்சாம் நம்பர் இவர் அறியாமல் சுற்றிட்டு இருக்கும். அவ்வளோதான் மேட்ரு. இப்போ புரியுதுங்களா? இவர் அஞ்சில் பேர் ஐம்பதில் வச்சுருக்காரு. இந்த அஞ்சாம் நம்பர் இவர் அறியாமல் சுற்றிக்கிட்டே இருக்கும். புரியுதுங்களா? இப்படி நீங்கள் பேரை அமைச்சு கொடுக்கணும். புரியுதுங்களா?
அடுத்து இந்த பேரை எப்போ வைக்கலாங்கிறது ஒரு காலகட்டம் இருக்கு இல்லைங்க. இந்த பேரை ஒரு நம்ம கஸ்டமர் வர்றாரு, எப்போ வைக்கலாங்கிற ஒரு காலகட்டம் இருக்குது. இன்றைக்கி வர்றாரு, நம்மக்கிட்ட பணம் கொடுக்காரு, நாம் உடனே மாற்றி கொடுத்துட்றோம். எந்த காலகட்டத்தில் வச்சா அவருக்கு ஒர்க் அவுட் ஆகும், அதை நான் முதல்ல தெரியணும். இல்லைன்னா இந்த காலகட்டத்திலேருந்து நீங்கள் டெய்லி இத்தனை தடவை எழுதணும்னு சொல்லணும். அந்த காலப்பகுதி தான் இப்போ உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். பன்னெண்டு கட்டம் போடுங்கண்ணு, பன்னெண்டு கட்டம் போடு. ஒன்று டு செப்டம்பர் இருபது வரைக்கும் கன்னி, செப்டம்பர் இருபத்தொன்று டு அக்டோபர் இருபது துலா, அக்டோபர் இருபத்தொன்று டு நவம்பர் இருபது வரைக்கும் விருச்சிகம், நவம்பர் இருபத்தொன்று டு டிசம்பர் இருபது தனு, டிசம்பர் இருபத்தொன்று டு ஜனவரி இருபது வரை மகரம், ஜனவரி இருபத்தொன்று டு பிப்ரவரி இருபது வரை கும்பம், பிப்ரவரி இருபத்தொன்று டு மார்ச் இருபது வரை மீனம். இதுதான் அவரவர் பிறந்த காலப்பகுதி. இப்போ இவர் பிறந்திருக்காரு பதினாலு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. இவர் பிறந்த காலப்பகுதி எதுங்க? ஜூலை டு ஆகஸ்ட் வரைக்கும் வருதா? இது ஒன்றாம் நம்பருக்குரியது. புரியுதுங்களா? இது ரொம்ப சிம்பிள். என்னன்னா நீங்கள் அப்படியே astrology தெரிஞ்சனால எடுத்துங்க. மேசமும் விருச்சிகமும் ஒன்பதாம் நம்பர் ஆதிபத்தியம், ரிஷபமும் துலா நம்பரும் ஆறாம் நம்பர் ஆதிபத்தியம், மிதுனமும் கன்னியும் அஞ்சாம் நம்பர் ஆதிபத்தியம், கடகம் ரெண்டாம் நம்பர், சிம்மம் ஒன்றாம் நம்பர், தனுவும் மீனமும் மூணாம் நம்பர் ஆதிபத்தியம், இது ரெண்டாம் இது எட்டாம் நம்பர் ஆதிபத்தியம் மகரம் கும்பம். astrology க்குள்ளே கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புலப்படும். அப்போ இவருக்கு ஆகஸ்ட் இருபதுக்குள்ளே பிறந்தவருக்கு ஒன்று இந்த காலகட்டத்தில் பேர் வைக்கணும். இந்த பேர் ஒர்க் அவுட் ஆகுன்னா, இல்லைன்னா நேர் ஏழாம் பாவம் எதிர்ராசின்னு பேர். அந்த காலகட்டத்தில் பேர் மாற்றினா மட்டும்தான் இந்த பேர் பிரபஞ்சத்தில் ஆடாகும். ஒரு பேர் மூல பிரபஞ்சத்தில் யாடாகணும். அப்போ இது எப்போ ஆடாகும்? இப்போ நம்ம பேர் வச்சிடறோம். உதாரணமாக ஒரு நம்ம ஒரு கஸ்டமரு, இவருக்கு அறியாமல் அஞ்சாம் நம்பர் இவர் சுற்றுது. இது டேட்டா பர்த்தில் வச்சு நம்ம கண்டுபிடிச்சது. புரியுங்களா? இப்போ இந்த காலப்பகுதிக்கு யார்? புதன், தன லாபாதிபதி அல்லவா? இப்போ அதுக்கு தான் உங்களுக்கு ஆரம்பத்திலே சொன்னேன், நியூமராலஜிங்கிறது பார்ட் ஆஃப் the astrology யில் ஒன்றாவது வர நியூமராலஜி ஃபுல் அண்ட் ஃபுல் அல்ல.
தெரிஞ்சுக்கலாம். நியூமராலஜி astrology பியூராக படிக்கிற வரைக்கும் பணம் சம்பாதிச்சுக்கலாம். எனக்கு astrology யே வராதுங்க, நியூமராலஜி மட்டும்னாலும் பார்த்துக்கலாம். இதுக்கு தசாபுத்தி உண்டு. இந்த டேட்டா பர்த்துக்கு தசாபுத்தி வரைக்கும் நான் போடுவேன். ஜாதகம் நம்ம எழுதுறோம்ல, அதுக்கு போடலாம். அடுத்த வர மீட்டிங்கில் அதை உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். ஏன்னா இப்போ நான் டேப்லெட் சாப்பிடணும், வே வேறு தொந்தரவுலாம் இருக்கனால. இப்போ ஒரு பேர் வைக்கணும்னாலும் கூட புரியுதுங்களா, ஒன்று ஜூலை இருபத்தொன்னுலேருந்து ஆகஸ்ட் இருபதுக்குள்ளே அஞ்சாம் நம்பரில் இவருக்கு பேர் அமைஞ்சிருக்குன்னா கூட்டுத்தொகை அஞ்சு வரணும். இப்போ இவர் பேர் எதில் வரும்? ஐம்பதில் வருங்க. அஞ்சாம் நம்பர் கூட்டுத்தொகை அந்த அஞ்சாம் நம்பர் வரணும். ஒரு நாளைக்கு ஐம்பது கையெழுத்து வீதம் ஐம்பது நாளைக்கு இவர் போட்டால் தான் பிரபஞ்சத்தில் இந்த பேரை ஆடாகும். அப்படி ஒரு ஜூலை டு ஆகஸ்டுக்குள்ளே எழுதலை, ஜனவரி இருபத்தொன்னுலேருந்து பிப்ரவரி இருபதுக்குள்ளே தான் எழுதுனா மட்டும்தான் ஒர்க் அவுட் ஆகும். அப்போ ஒரு கஸ்டமருக்கு நம்ம பேர் வச்சு கொடுத்துருவோம். ஏன்னா நம்ம காசு வேணும். அதுதான் காசுக்கு என்ன கிரேடு, பணத்துக்கு என்ன கிரேடுன்னு ஆரம்பத்தில் உங்களுக்கு சொல்லி முகந்தன் கொடுக்கக்குள்ளேயே அதான் சொல்லி கொடுத்தேன். இன்றைக்கி செவ்வாயோட பார்வை சந்திரனுக்கு இருக்குது, வியாழனோட பார்வை இருக்குது, பணம் நிறையா சேரணுன்னு தான் இன்றைக்கி கொண்டு வந்து கொடுத்தோம். புரியுதுங்களா? அப்போ நீங்கள் உங்கள் கஸ்டமருக்கு கூட சொல்லுங்கள், இந்த காலத்தில் நீங்கள் எழுதுங்க, நான் இன்றைக்கி என்னமோ பேர் வச்சுருவேன், உங்கள் பேரை மாற்றி விட்டுறேன். ஆனால் பிரபஞ்சத்தில் நீங்கள் எப்போ ஆடாவீங்க, அப்போ தான் ஆடாவீங்க, அப்போ தான் உங்கள் பேர் நிலைக்கும் அப்படின்னு சொல்லணும். இப்போ இந்த காலப்பகுதியை நீங்கள் பல்வேறு விதமாக நீங்கள் பயன்படுத்தலாம். புரியுதுங்களா? இப்போ இவர் பிறந்த காலப்பகுதி எதுங்க? சிம்மம் தானே. இவருக்கு ஃபேவரபுளான காலகட்டம் எது எது? புரியுதுங்களா? இவர் ஜூலை இருபத்தொன்னுலேருந்து ஆகஸ்ட் இருபது வரைக்கும் பிறந்திருக்காருங்க சார். இவருக்கு ஃபேவரபுளான காலகட்டம்னு ஒன்று இருக்கும். ஆகாத காலகட்டமும் இதுக்குள்ளே தான் இருக்கும். நமக்கு ஆதாயமான காலகட்டமும் இதுதான், விரயமான காலகட்டமும் இதுதான். அதுதான் இதை நீங்கள் ஃபோட்டோ எடுத்து வச்சுங்க. ஏன்னா உங்களுக்கு நீங்களே பார்த்துக்கலாம். புரியுதுங்களா? எப்பயுமே வச்சுங்க, உங்கள் எதிர்கால பகுதி நம்ம ஜாதகத்தில் என்ன சொல்லுவோம், ஏழாம் இடம் நீச்சம்பம். தம்பி ராசப்பன் அழகாக பேசினார். ஒரு பால் எப்படின்னு ஒன்றும் இல்லை, ரோகிணி சுத்தமான பால், பசும்பால். புரியுதுங்களா? அதே ரோகிணி உச்சத்தில் இருக்க சந்திரனை குறிக்கு. அதே சந்திரன் நீச்சமானா என்ன ஆகும்? பால் லிட்டர் ஐம்பது ரூபா தான் சார். அந்த பால் கெட்டு போச்சு, ஐஸ்கிரீம் மாற்றினா கிலோ அறுநூறுவாய்க்கு போகுதா? சுத்தமான பசும்பால் ஐம்பது ரூபா தான். அந்த பால் கெட்டு போயிடுச்சு, ஐஸ்கிரீமை மாற்றுறீங்க, கிலோ ஐநூறுரூவாய்க்கு போகுது. அப்போ உச்சச்சந்திரனை எப்படி ஆக்டிவேட் பண்ணும், நீச்சச்சந்திரனை எப்படி ஆக்டிவேட் பண்ணுங்கிற மாதிரி தான் உங்களிடம் நேர் ஏழாம் போயதோ அதுதான் உங்களுடைய ஃபேவரபுளான காலகட்டம். அதான் எதிராசியில் ஒன்றும் பேர் அமைக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு தன லாபாதிபதி உங்கள் ரெண்டாம் இடம் பதினோராம் இடம் காலகட்டம் உங்களுக்கு ஃபேவரபிள். உங்களை அறியாமையே உங்கள் அஞ்சாம் இடமும் ஒன்பதாம் இடமும் இயக்கத்துக்கு வரும். எந்த காரணத்துக்கு கொண்டு இந்த ஆறாம் இடமும் எட்டாம் இடம் உங்களுக்கு இயக்கத்துக்கு வராது. இந்த காலகட்டம் உஷாராக இருக்கும்.
Astrology நம்ம சொல்லுவோம்ல, மூணு ஆறு எட்டு பன்னெண்டு மறைவிடம்னு, அதுவுமே தவறு. அங்கே என்ன மறைஞ்சிருக்கு? மூணாம் இடத்துலையும் ஆறாம் இடத்துலையும் எட்டாம் இடத்துலையும் பன்னெண்டாம் இடத்துலையும் என்ன மறைஞ்சிருக்கு? புதையல் தான் மறைஞ்சிருக்கு. இப்போ மூணு குடைன்னு ஆறு குடைன்னு எட்டு குடையும் பன்னெண்டு குடையும் பரிவர்த்தனாலும் சேர்ந்தாவா என்ன? விபரீத ராஜயோகம்னு ஒன்று இருக்குல்ல. அப்போ உங்கங்க ஜாதகத்துக்கு அதை ஏன் நீங்கள் இயக்கக்கூடாது? மூணு ஆறு எட்டு பன்னெண்டு மறைவிடம் தான் சார். என்ன மறைஞ்சிருக்கு? ஏதோ ஒன்று மறைஞ்சிருக்கு. அப்போ அது என்ன மறைஞ்சிருக்குன்னா புதையல் மறைஞ்சிருக்கு. உங்களோட யோகம் பூரா மறைஞ்சிருக்கு. அதனால் இதை அடுத்த மாதக கூட்டத்துக்கு வந்து உங்களுக்கு இதை விரிவாக்கம் எப்படி அப்படிங்கிறது பேசிக் மட்டும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு பேரை எப்படி அமைக்கணும், அதுக்கு வைப்ரேஷன் கவுண்ட் என்ன, புரியுதுங்களா? அதெல்லாம் சொல்கிறேன். ஆக பேச வாய்ப்பளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி, நமஸ்காரம்.
ஆ ஐயா நம்முடைய ஐயா சிறப்பு செய்ய இருக்கின்றது. நம்முடைய மூர்த்தி ஐயா அவர்கள் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். சின்ன ஐயா வாங்க, போடுங்க ஐயா. கண்டிப்பாங்கய்யா, சிறப்புங்கய்யா, மகிழ்ச்சி. ஐயா அவர்கள் மூவரும் வந்து இங்க எழுபதாவது மாதாந்திர சிறப்பு கூட்டத்தை சிறப்பு செய்வதற்கு மனமார்ந்த ஒரு நன்றிகள், வாழ்த்துக்கள். நம்முடைய அடுத்தபடியாக வையாபுரி ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உணவு இடைவேளை தான் இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு விஷயம். நம்முடைய